அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்றைய பதிவில் நாம் யோகஞான சாஸ்திர திரட்டு பாகம் 5இலிருந்து பாடல் 60, பக்கம் 61, பாடல் 18, 19 சித்தர் சுந்தரானந்த ஞானத்தை கவனிப்போம். தான் என்ற மாலுடைய தேவி தன்னை சாதகமாய் வீரமிட்டாட்டி கொண்டு வா வென்ற லிங்கத்தில் பூசியாட்டி வாகாக உடம்போட சுண்ணாம்பாகும். தேன் என்ற சுண்ணத்தை வீரத்தாட்டி தேவி என்ற நிமிலையிலே பூசி கட்டி தேற்றமுடன் புடம்போடச் சுண்ணமாமே. சுண்ணாம்பாம் நன்றாக தெரிந்து கொள்வோம். சொல்லடா நிமிலையது வீரன் தன்னை குணமாக அரைத்து நன்றாய் சாரத்தப்பி வில்லப்பா சாரத்தை குயிலூத விரிவாக சுண்ணாம்பாம் அறிந்து பாரு. தள்ளடா சாரத்தை வீரத்தாட்டி சினத்துடனே பரங்கிக்கு பூசி போட சிவ சிவா சுண்ணாம்பாம் அறிந்து பாரே. சுண்ணமான அரிதாரத்தை அளவாக கட்டிய வீரத்தை சேர்த்து வெடிப்பு சேநீரால் அரைத்து வங்கத்தில், அதாவது சுத்தித்த வெள்ளியத்தில் கவசம் கட்டி புடம்போட வெள்ளிய சுண்ணமாகும். வெள்ளிய சுண்ணத்தை சேநீர் விட்டு ஆட்டி பொன் நிமிலைக்கு கவசம் கட்டி புடம்போட பொன் நிமிலை சுண்ணாம்பாகும். பொன் நிமிலை சுண்ணத்தை வீரத்தால் ஆட்டி நவச்சாரத்திற்கு கட்டி புடம்போட நவச்சாரம் சுண்ணமாகும். நவச்சார சுண்ணத்தை சேநீரால் ஆட்டி பரங்கி வைப்பு பாசானம் 32க்கும் கட்டி புடம்போட பரங்கி வைப்பு பாசானங்கள் சுண்ணமாகும். இதனால் வேதை தொழிலும் கற்ப மருந்தும் சர்வசாதாரணமாக செய்யலாம். நீங்களும் முயற்சி செய்து இந்த மருந்தை செய்து கற்ப மருந்தை செய்து உண்டு நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.